வணக்கம் நேயர்களே, இது THAMIZHA THAMIZHA YouTube channel. இன்னைக்கு நம்மளோட THAMIZHA THAMIZHA Pandian sir இருக்கார். அவர்கிட்ட இப்ப நடக்கிற அரசியல் நிகழ்வுகள் பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
வணக்கம் சார். இப்போ வந்து ரொம்ப ஹாட் டாபிக்கா ஒரு விஷயம் கூட இருக்கு சார். சீமான் சீமான் அவர்கள் இப்ப பேசின ரீசண்டான ஒரு உரையாடலை பேச தமிழா பேச அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ராஜவேல் அவர்கள். அது நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புறேன் சார். அது வனிதா அவங்க வந்து இப்ப தாம்பரத்துல ஒரு கமிஷனர் பொசிஷனுக்காக பேசுறதுக்காக சீமான் அவர்கள் பேசின அந்த உரையாடல் சார், என்ன சார் நடக்குது?
அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கும். அரசியலில் நான் தான் முதல்லயே சொல்லிக்கிறேனே, நீங்கள் பகலில் அடிச்சுக்குவாங்க, ஆனால் இரவில் சேர்ந்து கொள்வார்கள். இது மக்கள் முட்டாள்கள் தானே.
அப்ப மக்கள் சார்?
ஆ? தந்தை பெரியார் சொல்கிறார், முட்டாள்கள் ஓட்டு போடுகிறார்கள், அயோக்கியர்கள் ஆட்சிக்கு போகிறார்கள். அம்மா, நீங்கள் வனிதா, வனிதாவுடைய சகோதரி ஜெயஸ்ரீ, தங்கை ஐஜி, அக்கா ஏடிஜிபி, ஒரே குடும்பத்தில். சரியா? இப்போ வனிதாவுடைய கணவர் சம்பத்து ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி. அவருக்கு இரண்டாவது மனைவி தான் வனிதா. இப்போ அந்த அம்மா ஏடிஜிபி. அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் முதல்ல குரூப் ஒன் அதிகாரியாக அந்த அம்மா பாஸ் ஆகுறாங்க.
ம்
பாஸ் ஆகி நீங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் வேலை பார்க்குறாங்க.
ம்
வேலை பார்க்கும்போது அந்த அம்மா தேவாரத்தினுடைய ஃபாலோயர், அடுத்து ஜாங்கிட்டினுடைய ஃபாலோயர். போதுமா? ரெண்டு தகுதியும் போதுமே. ஆ? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையே கையில் வச்சு அப்படியே அடக்கி ஆளலாமே. ஆ? தங்கச்சி ஜெயஸ்ரீ அழகிரி, அண்ணன் அழகிரியினுடைய குட் புக்கில் இருக்காங்க. புட்டு சுரேஷனுடைய நண்பர். இந்த தகுதி போதுமாமா? ஆ? இந்த தகுதி, இதை விட வேறு என்ன தகுதி வேணும்? இப்போ அக்கா ஜெயஸ்ரீ ஐஜியாக இருக்காங்க. அவருடைய அக்கா வனிதா திருப்பூரில் கமிஷனர். திருப்பூரில் தான் எக்ஸ்போர்ட் கம்பெனி எல்லாம் இருக்குது. நிறைய கட்ட பஞ்சாயத்து, நிறையா அங்கே திருப்பூர் கமிஷனராக வருவதற்கு பெரிய போட்டி, பல கோடிகளில் போட்டி.
கட்ட பஞ்சாயத்தா?
நீங்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் அந்த அம்மா திருப்பூர் கமிஷனர், ஓபிஎஸ் தயவில் ஓபிஎஸ் தான் வாங்கி தராரு.
ம்
ஏன்னா சாதி பாசம், முக்குலத்தோர் பாசம்.
ம்
கணவர் சம்பத்து நாடார், ஒரு நேர்மையான அதிகாரி. அவரை இந்த வட இந்திய அதிகாரிகள், வட இந்திய அதிகாரி எப்படி ஐபிஎஸ் ஆகிறான்னா, இப்போ பீகாரை சேர்ந்த அபாஸ் குமார் கிரிக்கெட் சூதாட்டம் பெட்டிங் பெட்டிங்கில் சென்னையில் பல கோடி ரூபாய் விளையாடுது. இது வட இந்திய அதிகாரிகள் தான் அதுக்கு தலைமை தாங்குவது. இவங்கெல்லாம் எப்படி ஐபிஎஸ் அதிகாரி ஆகிறாங்கன்னா, பீகார், இவர் பீகார் சார்ந்தவர் எப்படி ஐபிஎஸ் ஆகிறாங்க, ஐஏஎஸ் ஆகிறாங்கன்னா, வட இந்திய அதிகாரிகள் பூரா நீங்கள் ஐஏஎஸ் பேப்பரை இப்போ எக்ஸாம் நடக்கிற பொழுது நீங்கள் ல லல்லுவை போன்ற பீகார் மக்களை நேசிக்கிற, எப்படியாவது படி படி படிக்கவே வேண்டாம்டா, நீயே ஐஏஎஸ் ஆயிரு, படிக்கவே வேண்டாம், பரீட்சை எழுத வேண்டாம், ரயில்வேல சேர்ந்துரு.
எப்படி சார்?
ஆ நீங்கள் எங்கே எந்த எந்த ஊருக்கு ரயிலில் ரயில்வே ஸ்டேஷன் போனாலும் பீகாரி தான் இருப்பான். அஞ்சு லட்சம் பீகாரிகள் இந்தியா முழுக்க ரயில்வே துறையில் இருக்கிறார்கள். இருபத்தைந்து ஆண்டு காலம் பீகாரிகள் தான் ரயில்வே அமைச்சர். ராம்விலாஸ் பஸ்வான், இப்போ நிதிஷ்குமார், லாலு பிரசாத் யாதவ், இப்படி இவர்கள் இவர்கள் தான் எத்தனை வருஷமா ரயில்வே.
இருபத்தஞ்சு வருஷமா.
எழுத தெரியல, படிக்க தெரியல, ரயில தெரியுமா? தெரியும், நீ ரயில்வே அதிகாரி. சிரிப்பருக்கா சொல்லமா, வேதனையோடு பதிவு பண்ணுறேன். ஏன்னா இப்போ லல்லு மேலே நிறைய ப இடங்களை அபகரித்து விட்டார். ஏழை இல்லை, வீட்டு பத்திரத்தை கொடுத்தா, கட்சிக்காரன்ட்ட கொடுத்தா அவன் நேராக லல்லு ரயில்வே அமைச்சராக இருக்கும்போது அவன் ரயில்வே வேலை படிப்பு படித்து அப்புறம் படிச்சுக்கிற வேலைக்கு சேர்ந்துக்க, அப்பா படிச்சு கையில் குடியா, சரி சர்டிஃபிகேட்டு படித்து பாஸ் பண்ணி எழுதி பழைய தேதியை போட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துரு. இப்படித்தான் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எவ்வளோ பேர் ரயிலில் இருக்கான்? அஞ்சு லட்சம் பேர் அதிகாரி இருக்கான். தமிழ்நாட்டு எம்பிலாம் என்ன என்ன பண்ணிட்டு இருக்காங்க? மாடு மேய்த்து கொண்டு இருக்கிறார்கள், ஆடு மேய்த்து கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் தமிழை எவ்வளோ முட்டா பைய பாருங்க. இங்கே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யார்? ஜெகத் ரட்சகன் கப்பல் அதிபர், டிஆர் பாலு விமான அதிபர், கப்பல் அதிபர், அவர் விமான அதிபர், இவங்க தான். Two G Raja, Kanimozhi, A C Shanmugam, Pachamuthu, ஆளுக்கு பாருங்கள், எல்லாம் ஐயாயிரம் கோடி வச்சுருக்கிறவங்க தான் தமிழ்நாட்டு எம்பிக்குடைய தலைவர். அங்கே போய் லைசன்ஸ் ஒர்க் பார்த்துக்கிறது, அது அப்படியே இருக்கட்டும். அப்போது இவர்கள் ஐஏஎஸ் ஆவது பூராம லாலு பிரசாத் யாதவ் கொடுத்த கொஸ்டின் பேப்பரை பார்த்து பரீட்சை எழுதிடுறது. இப்படி தான் நேராக ஜாங்கிட்ட போய் பாரு, அவர் மீதியை பார்த்துக்குவார். தமிழ்நாடு அரசை எனக்கு தெரிஞ்ச இருபத்தஞ்சு வருஷம் கட்டுப்படுத்துறாரு, அனைத்து மீடியாக்களையும் கட்டுப்படுத்துறாரு. அத்தனை பேர் ஜாங்கிட்டுடைய குட் புக்கில் இருக்காங்க, கமிஷனில் இருக்காங்க. ஜாங்கிட்டுடைய சொத்து மதிப்பு, ரியல் எஸ்டேட் மதிப்பு இருபத்தையாயிரம் கோடி. அவர் ஏற்று பேசுனா என்கவுண்டர் பண்ணிடுவார். ஜாங்கிட்டை எதிர்த்து பேசுனா என்கவுண்டர் செய்யப்படுவார். சங்கர சுப்பு மகன் உட்பட அத்தனை பேர் ஐசிபி ஏரியில முதக்கிறான் பாடியா. இப்போ நம்ம அக்கா வனிதாவும் ஜெயஸ்ரீயும் என்ன பண்றாங்கன்னா, சீமாங்கிட்ட போய் சபரீசங்கிட்ட சொல்லி எப்படியா தாம்பரம் கமிஷனர் ஆக்கணும். ஒரு போலி சாமியார் சரண், அவர் கேப்டன் சரணா, ஏண்டா விமானம் ஓட்டுனியா, கப்பலை ஓட்டுனியா? சத்யபிரதா சாகு போய் ஐயோ இப்போ கையை கட்டி உட்காந்துருக்கார். அந்த படத்தை பார்த்தீங்களா? அன்பில் மகேஷ் மையா கையை கட்டி உட்காந்துருக்கார். போன உடனே என்ன பண்ணுவார் இந்த டூப்ளிகேட் சாமியார் சரண்? ஒரு தங்க காயினை கையில் கொடுத்துருவார். இது வந்து திருப்பதியில் மந்திரிச்சது, ராமர் கோயிலில் மந்திரிச்சது, உலகத்தில் இருக்கிற எல்லா கோயிலையும் மந்திரிச்சது. எங்கே வாங்கியிருப்பார்னா நம்ம கீர்த்திலால் காளிதாசர் கடனுக்கு வாங்கியிருப்பார். கீர்த்திலால் காளிதாசரை கடனுக்கு வாங்கி மந்திரிச்சு ஜபம் பண்ணி ஒரு காயினை கொடுத்துருவார். நம்மால் அந்த ஒரு நா ஒரு ஒரு எட்டு கிராம் காயினை சோப்பில் ஓட்டுக்குவான். இவன் தான் கொள்ளையடிக்கிறதாச்சே. அப்போ கொள்ளையும் கொள்ளையும் சேர்ந்தால் பல கோடி. இதுதான் இப்போ சீமானுக்கு அவர் தான் ஜோசியர் சரண்.
சீமானுக்கா?
ஆமா, நீங்க இப்போ பதவனா ஆதாரத்தோட எனக்கு நாலு நாளைக்கு முன்னாடியே காமிச்சாரு. யாரு? ராஜவேல் நாகராஜன். ஆ, இப்போ அது வந்திருக்கு. சீமானுக்கு அவர் தான் ஆஸ்தான ஜோசியர், கயல்விழிக்கு அவர் தான் ஆஸ்தான ஜோசியர், விஜயலட்சுமிக்கு அவர் தான் ஆஸ்தான ஜோ ஜோசியர், சபரீசனுக்கு ஜோசியர், சத்யபிரதா சாகுக்கு ஜோ ஜோசியர், அனைத்து கட்சிக்கும் ஆள்பாடிக்கு அவர் தான் ஜோசியர், எடப்பாடிக்கு அவர் தான் ஜோசியர்.
யா அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு ஜோசியர் தமிழ் மக்கள்.
போலி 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 சாமியார்மா. நம்ம ஊரில் போலி சாமியார் பூரா படையெடுக்கிற இடம் தமிழ்நாடு தானே. இப்போ தாம்பரம் கமிஷனராக வனிதாவை, அந்த அம்மாட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபா இருக்குது. ஜெயஸ்ரீட்ட ஒரு ஆயிரம் கோடி இருக்குது. இரண்டு பேரும் ரெண்டாயிரம் கோடி வச்சுருக்காங்க. அவர் அந்த அம்மா அழகிரிக்கும் பொட்டு சுரேஷுக்கு ரொம்ப நெருக்கம். பொட்டு சுரேஷ் செத்து போயிட்டா, பொட்டு சுரேஷ் பொண்டாட்டி போய் கேட்குது, ஏம்மா என் புருஷன் கொடுத்த ஐநூறு கோடி உள்ளே வச்சுட்டா முட்டிக்கு முட்டி தட்டி ஓடி போயிரு. பொட்டு சுரேஷே செத்து போயிட்டாரு, எப்படி பொண்டாட்டி வாங்க முடியும்? இப்படி ஜெயஸ்ரீ விஜிலன்ஸ்லாம் அங்கே போகாது, என்ஐஏ அங்கே போகாது, சென்ட்ரல் விஜிலன்ஸ் அங்கே போகாது. இப்போ அக்கா வனிதா என்ன நினைக்கிறாங்க, எப்படியா தாம்பரம் கமிஷனர் ஆகி அந்த போலி சாமியார் சர சரணை சொல்கிறாரு, தாம்பரம் பூரா பிளாட் போட்டு வித்துறணும், தாம்பரம் பூரா பிளாட் போட்டு வித்துறணும். அதுக்காக சீமானுடைய தயவில்
சீமான் எப்படி சார் இது
எப்படின்னா, நான் அருமையான கேள்வி எப்படின்னா, சீமான்கிட்ட ஒரு தம்பி இருக்கார், பாக்யராஜ், அவர் பேர் பாக்யநாதன்.
ம்
பாக்யநாதன் அமெரிக்காவில் ஐடியில் இருந்தார். அதை விட அதிகமாக சம்பாதிக்கணும் இங்கே வந்துட்டார். எங்க சீமானுக்கு அவர் தான் ஆலோசகர், சபரீசனுக்கு அவர் தான் ஆலோசகர். அவர்கிட்ட ஒரு கோடி ரூபா வாங்கி தான் சாட்டை ஒரு இது ஆரம்பிச்சிருக்கார் யூடியூப். அப்போ எத்தனை காலம் தான் இப்படி இருக்கிறது? அதனால் திமுகட்ட நேரடி சரண்டர் ஆகிறது. அதிமுக வந்தால் இலை மலர்ந்தால் ஈழம் மரணம். நான் ஐம்பது கோடி ரூபா நடராஜன் கொடுத்தான், செத்து போன நடராஜன். அப்போ இவர்களை பொறுத்தவரை அதிமுக வேலுமணி, திமுகவில் ஜி ஸ்கொயர் பாலா சபரீசன், இப்படி இரண்டு பேர் இரண்டு பேருட்டையுமே கோடிகளை வாங்குவதற்காகத்தான் கட்சி நடத்துகிறாரு சீமா. இதில் இப்போ என்ன நினைக்கிறாருன்னா, யோ ஆட்சிக்கு வந்துடணும்யா, ஆட்சிக்கு வந்துடணும், நீ எவ்வளவு பயந்தா கூலின்னு ஈழத்தில் நம்ம மின்னல் முருகன் சொன்னார்.
ஆட்சிக்கு வந்துடுவோம் சார்.
சரியா இருமா?
ஆ
அப்போ பிறவி கோழை சீமா, சீமானுடைய வீரம் என்ன எனக்கு தெரியும். இந்த பிறவி கோழை சீமா, நாங்கெல்லாம் காட்டு மிராண்டி. எங்கேயா அரணையூரில் போய் கேளியா உங்க உன் காட்டு மிராண்டிய? உன்னுடைய அரணையூர் கதை தெரியுமா?
இதை த தவிர்த்து இப்போ சீமான் ஒரு சினிமா கூட்டணி உருவாக்க முயற்சிக்கிறார். சீமா, விஜய், இப்போ நம்ம அண்ணன் வேல்முருகன்ட்ட நூலை விட்டுருக்காரு.
வேலும். ம்.
ஏன்னா வீரம் அங்கதானே இருக்கு. சீமான்ட்ட வீரம் கிடையாது. வேல்முருகன் முந்திரி காட்டி தளபதி, தமிழரசனுடைய போர்ப்படை தளபதி. இவர்கள் அதாவது சோழனுடைய தலைநகரம் எங்க? முந்திரிக்காடு தான். ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு சோழனுடைய படை வீரர்கள் தான் இந்த வன்னிய படை ஆட்சிகள். படை நடத்துபவன் தான் படை ஆட்சி. ஆக முந்திரிக்காட்டில் வீரம் இருக்கு. சீமானா நீங்க யாரு? அமுல் டப்பா பேபி விஜய், காம்ப்ளான் குடியுங்கள் உயரமாய் வளர்வாய். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பால் டப்பாவில் ஒரு மூஞ்சி இருக்கும், அதான் விஜய் மூஞ்சி. இவர்கள் சீமானோ ஒரு அமுல் டப்பா, விஜய் அமுல் டப்பா, ரெண்டு அமுல் டப்பாவும் படையாட்சிகள். சோழனுடைய படை நடத்திய அந்த வீரர்களை சேர்த்து கொண்டு ஆட்சியை பிடிக்கலாங்கிறாங்க. ஆட்சியை பிடிக்க முடியாது, கோடம்பாக்கத்தை தான் பிடிக்க முடியும். இதுதான் இவர்களுடைய எதிர்கால திட்டம். சொல்லுங்கம்மா.
இப்போ நீங்க சொல்றீங்க, அ சீமான் அவர்கள் வந்து ரொம்ப அ இந்த மாதிரி பண்றாரு. ஆனா அவரால வந்து ஆட்சிலாம் பிடிக்க முடியாது அப்படின்னுட்டு. ஆனா எட்டு சதவீத வாக்குகள் வந்துட்டாங்களே சார். அவங்களோட கட்சி வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்து ஒரு கட்சி வந்து அ இந்த மாதிரி அங்கீகாரம் கிடைச்சிருக்குல்ல சார். அது எப்படி சார் நம்மளால மறுக்க முடியும்?
இல்லைம்மா, மக்கள் ஓட்டு போட்டால் யார் வேணால் முதலமைச்சர் ஆகட்டும், தப்பு இல்லை, சரியா? ஆ நீங்கள் சிறுத்தைகளுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு பானைக்கு. ஆ நேற்று தான், போன வாரம் தான் கொடுத்தான் பானை. நீங்கள் இல்லை இல்லை லட்சக்கணக்கான ஓட்டு வாங்கியிருக்கா இல்லையா?
ம்.
அப்புறம் சீமா க கட்சி அந்த நாடாளுமன்ற தொகுதியில் வாங்கின சீட்டை சட்டமன்ற தொகுதியில் பிரிங்க, ஆறாக பிரிங்கம்மா. எவ்வளோ வந்துடுது? ஐயாயிரம் ஓட்டு தானே வந்திருக்கு.
ம்.
ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஐயாயிரம் ஓட்டு வாங்குற நீ, நீ ஒரு கட்சியாக பதினஞ்சு வருஷமா ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியல. ஆ ரெண்டு சதவீதம் ஒரு வாக்கா? ஆ இருபது சதவீதம் வந்தால் தான் வாக்கு, ரெண்டு சதவீதம் ஒரு வாக்கான்னு கேட்குறேன். நேற்று ஆரம்பித்த சி கமல் நாலு சதவீதம் வாங்கினார், குக்கரு நாலு சதவீதம் வாங்கிச்சு. அதனால் இது ஒரு வாக்கல்ல. தரகர் வேலை பார்க்கலாம். வனிதாவுக்கு தாம்பரத்தில் டிசி ஆக்கலாம். அதே போல் நீங்கள் ரோஹித்து ரோஹித்தை டிசி ஆக்கலாம், அரவிந்தை டிசி ஆக்கலாம். யார்? சபரீசன். சபரீசனுக்கு என்ன? எப்பா என்னை எதிர்த்துலாம் பேசாத, உனக்கு எவ்வளோ வேணும், பாக்யராஜனை வர சொல்லு, ஜி ஸ்கொயர் போய் வாங்கிக்க, ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பி, பாக்யராஜனை பணம் கொடுத்து விட்டுறேன். கோடிகள் வந்து குவிஞ்சிட்ருக்கு.
சபரீசன் எதுக்கு சார் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லிக்கிட்டு, இல்ல இது ப பயப்படணுமா?
பயந்த பயம் ஏம்மா, லஞ்சம் வாங்கினா, ஊழல் பண்ணா, ஜி ஸ்கொயரில் முழு இடங்களை பூரா சென்னை சுற்றி வாங்கினா பயந்து தானே ஆகணும். சீமானுக்கும் பயப்படணும், சீமானுடைய பேரனுக்கும் பயப்படணும்.
மக்கள்கிட்ட தகவல் போய் சேர்ந்துருதில்ல. போய் சேராமல் உண்மையை கொளுத்துகிற வேலையை சீமான் செய்கிறார்.
ம்.
உண்மையை மக்கள்கிட்ட போய் சேராமல் ஆ போலீஸ் என்ன பண்ணுவான்?
பயமுறுத்தி பயமுறுத்தி.
டேய் பிடிச்சி உள்ளே போட்டுருவேன், காசை கொடு. பிடிச்சி உள்ளே சாராயம் விற்கிற உள்ளே போட்டுருவேன், காசை கொடு. கஞ்சா விற்கிற சார, இதுதான் வேலை. அப்போது உன்னுடைய தொழில் என்ன? ஆ? மக்களுக்கு வேலை செய்வதில்லை. நீ அதிமுக திமுக மிரட்டி மிரட்டி பணம் வாங்குவது தான் உன்னுடைய கட்சியினுடைய வேலை.
ம். ஸோ இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. இப்போ தான் இப்போ இருக்கிற இந்த அரசியல் அரசியல் காலகட்டம் இன்னும் வரப்போகிற டைமில் எப்படி மாறப்போகுது, இன்னும் எந்த மாதிரியான வந்து விஷயங்கள் வந்து மக்கள் பார்க்க போகிறாங்க அப்படின்றத தெரியல சார். பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.